Navagraha தோஷங்களை போக்க என்ன செய்ய வேண்டும்? அப்படி Navagraha தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன? இதைத்தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பாஷாணம் என்றால் விஷம் என்பது பொருள். நவ என்ற சொல் 9 என்ற எண்ணை குறிக்கும். நவபாஷாணத்தையும் முறைப்படி கட்டுப்படுத்தி உபயோகிக்கும் தன்மையை சித்தர்கள் அறிந்திருந்தார்களாம். 9 வகையான பாஷாணங்களுக்கும் தனித்தனியாக வேதியியல், இயற்பியல் பண்புகள் உண்டு. சித்தர்கள் அதில் உள்ள அணுக்களை முறைப்படி பிரித்து மீண்டும் சேர்ப்பதை Navapashanam கட்டுதல் என்பார்கள். சாதிலிங்கம், மனோசிலை, காந்தம், காரம், கந்தகம், பூரம், வெள்ளை, கௌரி, தொட்டி என்பதே இந்த நவபாஷாணங்கள். இந்த நவபாஷாணத்தின் தன்மையில் நவக்கிரகங்களின் குணங்கள் ஒத்திருப்பதாகவும் சித்தர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதனை கட்டுதல் சித்தர்களுக்கு மட்டுமே சாத்தியமான விஷயமாகும். நவபாஷாணத்தால் உருவாக்கப்படும் தெய்வ சிலைகள் நவக்கிரகங்களின் சக்தியை பெற்றுவிடுவதாக நம்பிக்கை. தமிழ்நாட்டில் பழனிமலை முருகன் கோவில், கொடைக்கானல் அருகே உள்ள பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோவில், தேவிப்பட்டினத்தில் உள்ள ஒரு கோவில் ஆகிய 3 இடங்களில்தான் நவபாஷாண சிலைகள் இருக்கின்றன. palani மற்றும் பூம்பாறையில் உள்ள நவபாஷாண சிலைகள் போகர் சித்தரால் உருவாக்கப்பட்டது. நவபாஷாணங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகத்தின் சுபாவத்தை கொண்டிருப்பவை. நவபாஷங்களால் உருவான சுவாமி சிலையை வழிபடுபவர்களுக்கு நவக்கிரகங்களால் ஏற்படும் சிரமங்கள் நீங்கிவிடுமாம். பழனிமலை தண்டாயுத பாணியை வழிபடுபவர்கள் நவக்கிரகங்களை ஒருங்கே வழிபட்டதற்கான பலனை பெறுவார்கள். பழனிமலையில் நவபாஷாண முருகர் சிலையை போகர் சித்தர் பிரதிஷ்டை செய்தார். இந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக தீர்த்தத்தை அருந்தினால் தீராத நோய் கூட தீர்ந்துவிடும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆக Navagraha தோஷம் இருப்பவர்கள் நவக்கிரகங்களின் பரிபூர்ண ஆசியை பெற வேண்டுமென்றால் இப்படி நவபாஷாணங்களால் உருவான சிலையில் அபிஷேகம் செய்யப்படும் பொருளை வாங்கி அருந்தினாலே உங்களுடைய தீராத வியாதிகள் தீர்வதோடு நவக்கிரகங்களின் பரிபூர்ண ஆசியையும் நீங்கள் பெற்றுவிடலாம். நன்றி, வணக்கம்.